72 அடி உயரம் கொண்ட கோடிலிங்கேஸ்வரர் சிலை பிரதிஷ்டை விழா நேற்றைய தினம் பிரம்மாண்டமா நடந்திருக்கு. இந்த ஒரு நிகழ்வுல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி வழிபாடும் செய்திருக்காங்க. இது எங்க நடந்திருக்கு அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள சுருளி அருவியில் கைலாசலிங்க ஆலயம் அமைந்திருக்கு. இந்த ஒரு ஆலயத்துல நேற்றைய தினம் தை அமாவாசை தினத்தை முன்னிட்டு 72 அடி உயரம் கொண்ட 58 அடி அகலம் கொண்ட கோடிலிங்கேஸ்வரர் சிலை அமைத்து அஷ்டலிங்க பூஜை விழாவினையும் நடத்தியிருக்காங்க. இந்த ஒரு விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் கலந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம புனித நீர் கொண்டு வரப்பட்டு ஆலயத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய லிங்கேஸ்வரர் நாராயண சுவாமி விநாயகர் சிலைக்கு ஊற்றி பிரதிஷ்டை விழாவும் பூஜைகளும் விமர்சையா நடந்திருக்கு. அதன் பின்னர் 72 அடி உயரம் கொண்ட கோடிலிங்கத்திற்கு புனித நீரினை ஊற்றி அஷ்டலிங்க பூஜை விழாவினையும் நடத்தியிருக்காங்க. மாவட்டத்திலேயே 72 அடி உயரம் கொண்ட சிலை முதன் முதலாக இங்கு நிறுவப்பட்டிருக்கிறதுனால விசேஷ பூஜைகளும் நடத்தியதால பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த ஒரு கோவிலுக்கு வந்து சுவாமி வழிபாடும் செய்திருக்காங்க. இந்த ஒரு லிங்கம் பார்க்கிறப்பவே ரொம்பவே அழகா இருக்கு அப்படின்னு பலரும் இந்த ஒரு வீடியோவை சமூக வலைத்தளங்கள்ல வைரலா ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.